Hello everyone, welcome level to clever. நான் உங்கள் பிரகாஷ். இன்றைக்கி இந்த காணொலியில் ஒரு லேட்டஸ்ட் இன்ஃபர்மேஷன் நீங்கள் தெரிஞ்சுக்க போகிறீங்க. அதாவது நம்ம கடந்த 15 நாட்களாகவே பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஒரு வேலையை நலவாரி உறுப்பினர்கள் செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அப்டேட் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ மேக்ஸிமம் பார்த்தீங்க அப்படின்னா எல்லாருமே வந்து இந்த வேலையை செஞ்சுருப்பீங்கன்னு நான் உறுதியாக நம்புகிறேன். ஸோ இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இன்னும் ஒரே ஒரு நாள் மட்டும்தான் இருக்குது. ஸோ ஒருவேளை நலவாரி உறுப்பினர்கள் நீங்கள் இதை செய்யாமல் விட்டீங்க அப்படின்னா 2026 மற்றும் அதற்கப்புறம் வரக்கூடிய அனைத்து நலத்திட்ட உதவிகளுமே உங்களை வந்து சேர்ந்து அடையாது. ஓகேங்களா? ஆனால் கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா இந்த ஒரு நாளில் நீங்கள் செய்யணும் அப்படின்னா இன்றைக்குள்ளேயே நீங்கள் செஞ்சிடணும். நாளைக்கு சர்வர் அப்படிங்கிறது ரொம்பவுமே ஸ்லோவாக இருக்கும். ஸோ தமிழகம் முழுவதும் இருக்கக்கூடிய நலவாரி உறுப்பினர்கள் அனைவரும் இதை கட்டாயம் நீங்கள் செஞ்சிடணும். அதை பற்றியான கம்ப்ளீட் இன்ஃபர்மேஷனை இதில் தெரிஞ்சுக்க போகிறோம். அதை தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும் தான் நான் போடுற ஒவ்வொரு பயனுள்ள வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், தமிழகத்தில் இருக்கக்கூடிய நலவாரிய உறுப்பினர் அனைவருக்கும் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு மெசேஜ் ஒன்று வந்திருக்கும். சிலர் மொபைல் நம்பர் கொடுக்காம இருந்திருந்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மெசேஜ் வந்திருக்காது. பட் கண்டிப்பாக எல்லாருமே பார்த்தீங்கன்னா நலவாரியத்தில் இருக்கக்கூடிய அனைவருமே இதை செஞ்சாகணும். புதுசாக நலவாரியத்தில் நான் இணைஞ்சிருக்கேன், ஸோ ஒரு மாதம் தான் ஆகுது அப்படின்னா நான் கொடுக்கணுமா அப்படின்னா நீங்கள் அப்டேட் பண்ணி தான் ஆகணும். சரிங்களா? உங்களுக்கு அந்த ஆப்ஷன் ஷோ ஆச்சு அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் இதை கொடுத்தாகணும். 60 வருஷத்துக்கு மேலே இருக்கேன் நான், ஸோ நான் பென்ஷன் வாங்கிட்டு இருக்கேன், நான் கொடுக்கணுமா அப்படின்னா உங்களோட போர்ட்டல் ஓப்பன் ஆச்சுன்னா நீங்கள் பண்ணலாம். அப்படி போர்ட்டலில் உங்களோட லாகின் ஐடியில் உள்ள ஓப்பன் ஆகலை அப்படின்னா நீங்கள் பண்ண தேவையில்லை. ஓகேங்களா? ஸோ அதுக்கப்புறம் ரெனியூவல் பண்ணாதவங்க ரெனியூவல் பண்ணி வச்சுக்கணும். வாரியத்தில் பதிவு செய்த உறுப்பினர்களுக்கு ஸ்மார்ட் கார்டு வழங்கப்பட உள்ளது. ஸ்மார்ட் கார்டு அப்படிங்கிறது ration card, voter ID, PAN card. So இந்த மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஆதார் கார்டு மாதிரி எல்லாமே ஒரு ஸ்மார்ட் கார்டை வந்து கொடுக்க போகிறாங்க. இந்த ஸ்மார்ட் கார்டுக்கு நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்னா அதுக்காக ஒரு வெப்சைட் கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த இணையதளம் மூலம் பதிவேற்றம் செய்து, அதாவது உங்களோட ஃபோட்டோ, உங்களோட சைன், இந்த ரெண்டையும் பதிவேற்றம் செய்யணும். அப்படி இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் தொழிலாளர் உதவி ஆணையர், அதாவது அந்தந்த மாவட்டத்தில் தொழிலாளர் உதவி ஆணையர் அலுவலகத்துக்கு சென்று 30/12/2025க்குள்ளே இந்த வேலையை நீங்கள் செஞ்சுருக்கணும். ஸோ அப்படி செய்யலை அப்படிங்கிற பட்சத்தில் உங்களுக்கு ஸ்மார்ட் கார்டு அப்படிங்கிறது கட்டாயம் வராது. ஓகேங்களா? ஸோ நீங்கள் நலவாரிய உறுப்பினராக இருந்தீங்க அப்படிங்கிற பட்சத்தில் ஆல்ரெடி இந்த மாதிரி கார்டு வச்சுருப்பீங்க. ஸோ அல்லது இந்த மாதிரி பேப்பரில் அடையாள அட்டை அப்படின்னு சொல்லிட்டு தொழிலாளர் துறை தமிழ்நாடு அமைப்புசாரா தொழிலாளர் நல வாரியத்திலேருந்து இந்த மாதிரி ஆன்லைன் மூலமாக எடுத்திருப்பீங்க. இப்படி இருக்கக்கூடிய கார்டு இப்போ பார்த்தீங்க அப்படின்னா கீழே நான் ஷோ பண்ணியிருக்கேன் பாருங்கள். ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு ஒரு சிப் பொருத்திய ஸ்மார்ட் கார்டு வந்து கொடுக்க போகிறாங்க. இந்த கார்டுக்கு நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்னு நான் ஆல்ரெடி சொல்லிட்டேன். ஆன்லைன் மூலமாகவே அதை பண்ணிக்கலாம். சப்போஸ் என்னால் இதெல்லாம் செய்ய முடியல, எனக்கு தெரியல அப்படிங்கிற பட்சத்தில், நான் கிராமத்தில் இருக்கேன், எனக்கு இந்த மாதிரிலாம் புரியல, எனக்கு தெரியல, பக்கத்தில் கடை எதுவும் இல்லை அப்படிங்கிறவங்களுக்கும் நாங்கள் இந்த சர்வீஸை பண்ணி கொடுத்துட்ருக்கோம். அதுக்கு நீங்கள் செய்ய வேண்டியது ஒன்றே ஒன்று தான். இந்த வீடியோவுக்கு கீழே இருக்கக்கூடிய டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கேன். அந்த வாட்ஸ்அப்புக்கு ஹாய்னு அனுப்பிச்சிட்டு அடுத்த நிமிஷம் பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி நலவாரியத்தில் ஃபோட்டோ எனக்கு அப்லோட் பண்ணணும், ஸ்மார்ட் கார்டு எனக்கு வேணும் அப்படின்னு அனுப்பிச்சி விட்டிங்கன்னா, அல்லது வாய்ஸ் மெசேஜ் கொடுத்தீங்க அப்படின்னாலும் அதுக்கு நீங்கள் நம்ம வாட்ஸ்அப்புக்கு அனுப்ப வேண்டியது என்னென்னா உங்களோட நலவாரிய அட்டை, உங்களோட பாஸ்போர்ட் சைஸ் ரீசன்ட் ஃபோட்டோ, அதுக்கப்புறம் உங்களோட கையெழுத்து ஒரு ஒயிட் பேப்பரில் சென்டராக நீங்கள் பார்த்து போட்டு அதை ஒரு கேப்சர் பிடிச்சி அனுப்பிச்சிங்க, ஃபோட்டோ பிடிச்சி அனுப்பிச்சிங்கனாவே போதும். ஸோ அதுக்கப்புறம் நலவாரியத்தில் நீங்கள் கொடுத்த மொபைல் நம்பர் இது எல்லாமே அனுப்பிச்சி விட்டிங்கன்னா நாங்கள் பண்ணி கொடுத்துருவோம். ஓகேங்களா? ஸோ இது எல்லாமே பண்ணியாகணும், நாளைக்குள்ளே பண்ணியாகணும். ஸோ இதுக்கு முன்னாடியே பார்த்தீங்க அப்படின்னா சர்வர் எல்லாமே இஷ்யூ வந்தது. கண்டிப்பாக நாளைக்கும் சர்வர் இஷ்யூ வரதுக்கான மோஸ்ட் ப்ராபபிள் சான்சஸ் நிறையவே இருக்குது. என்ன ரீசன் அப்படின்னா இந்த இணையதளம் அந்த மாதிரி தான் இருக்குது. ஸோ கண்டிப்பாக நீங்கள் இன்றைக்குள்ளேயே, இன்றைக்கி மிட் நைட்குள்ளேயே நீங்கள் பண்ணிருங்க. நாளைக்கு வெப்சைட் ஒர்க் ஆகுமா ஆகாதா அப்படின்னு யாருக்குமே தெரியாது. இப்படி தான் 2-3 நாளாக பார்த்தீங்க அப்படின்னா அடிக்கடி இந்த வெப்சைட் அப்படிங்கிறது ஒர்க் ஆகாமையே இருந்துகிட்ருக்கு. ஸோ அதனால் நீங்களும் இன்னைக்குள்ளேயே மேக்ஸிமம் இன்றைக்கே இந்த ஒர்க்கை முடிச்சிருங்க. நாளைக்கு ஒரு நாள் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே விட்டுட்டு இருக்காதிங்க. அதுக்கப்புறம் நீங்கள் இந்த சைட்டுக்கு போனீங்க அப்படின்னா அந்த ஆப்ஷன் இருக்காது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நம்ம கேட்ட ஆஃபீஸர்ஸ் எல்லாமே என்ன சொல்கிறாங்கன்னா வரக்கூடிய 30ஆம் தேதிக்குள்ளே தான் அந்த ஃபோட்டோ ப்ளஸ் அந்த சிக்னேச்சர் வந்து அப்லோடு பண்ணுறதுக்கான ஆப்ஷன்ஸ் இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதனால் நீங்கள் மேக்ஸிமம் பார்த்தீங்க அப்படின்னா இப்போவே பண்ணி முடிச்சிருங்க. ஸோ அதுக்கப்புறம் வரக்கூடிய ஜனவரியில் இதுக்கு நிறைய உதவித்தொகைகள் வர மாதிரி சொல்லியிருக்காங்க. வரக்கூடிய சட்டமன்ற எலெக்ஷனில் கருத்தில் கொண்டு இதுக்கு நிறைய ஆப்ஷன்ஸ் கொண்டு வர போகிறாங்க. ஓகேங்களா? ஸோ அது போக நீங்கள் ஏதாவது உதவித்தொகைக்கு அப்ளை பண்ணீங்க அப்படின்னா அது கரெக்டாக இருந்ததுன்னா உடனடியாக அவங்க வந்து அந்த பேமெண்ட் வந்து அனுப்பிச்சிடுறாங்க. அதையும் நீங்கள் கரெக்டாக பார்த்துட்டு ஆன்லைன் மூலமாக பண்ணுறது அப்படின்னு பார்ப்போம். ஒருவேளை உங்களுக்கு இதெல்லாம் பண்ண முடியலன்னா நான் சொன்ன மாதிரி தான் வாட்ஸ்அப் நம்பர் கான்டாக்ட் பண்ணி நமக்கு வந்து இந்த சர்வீஸ் பண்ணி கொடுங்க அப்படின்னா நாங்கள் ஷூராக பண்ணி கொடுப்போம். ஓகேங்களா? அது போக நலவாரியத்தில் ரினிவல் பண்ணாமல் இருந்தீங்கன்னா எல்லாருமே ரினிவல் பண்ணிடுங்க. கம்பல்சரி ரினிவல் பண்ணி வச்சுங்க. ரினிவல் பண்ணிங்கன்னா தான் கரெக்டாக உங்களுக்கு அந்த உதவித்தொகை அப்படிங்கிறது வந்து சேரும். ஓகேங்களா ஃப்ரெண்ட்ஸ்? இப்போ tnuwwp.tn.gov.in அப்படிங்கிற இந்த அமைப்புச்சாரா தொழிலாளர் நலவாரியத்தோட அஃபீஷியல் பேஜுக்கு வந்தாச்சு. ஸோ இதில் வந்ததுமே பார்த்திங்க அப்படின்னா நிறைய ஆப்ஷன்ஸ் எல்லாம் கொடுத்துருப்பாங்க. ஸோ இதில் நீங்கள் உள்நுழை அப்படின்னு மூணாவது ஆப்ஷன்ஸ் இருக்கோ அதை ஓகே கொடுத்துருங்க. அதை ஓகே கொடுத்துட்டு அப்படியே ட்ராப் டவுன் வந்தது இங்கே பாருங்கள். ஸோ உங்களோட யூசர் ஐடி, யூசர் ஐடிங்கிறது ஒன்றுமே இல்லைங்க, உங்களோட ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பர் தான் யூசர் ஐடி. பாஸ்வேர்டு வந்து உங்களுக்கு தெரியல அப்படிங்கிற பட்சத்தில் பாஸ்வேர்டு நீங்கள் செட் பண்ணிக்கலாம். கண்டிப்பாக மொபைல் நம்பர் அப்படிங்கிறது நீங்கள் கொடுத்துருக்கணும் நலவாரியத்தில். அப்படி இருந்தால் மட்டும்தான் இந்த ப்ராசஸ் பண்ண முடியும். சப்போஸ் உங்களுக்கு நலவாரியத்தோட நம்பரே தெரியல, என்னோடய புக்கு தொலைஞ்சு போச்சு, ஆனால் நான் வந்து பதிவு பண்ணியிருக்கேன் அப்படின்னா உங்களோட மொபைல் நம்பர் கொடுத்து உங்களோட ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பரை எடுத்துக்கலாம். ஒருவேளை உங்களோட மொபைல் நம்பர் தொலைஞ்சு போச்சு அப்படிங்கிற பட்சத்தில் உங்களுக்கு ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பர் தெரியும்னா மொபைல் நம்பரை புதுசாக ஆதார் பேஸ்டு லிங்க் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? இது எல்லாமே நம்ம வீடியோஸ் நிறைய பார்த்துருப்போம் நம்மளோட சேனலில். உங்களுக்கு எப்படி இந்த பயனாளர் குறியீடு யூசர் நேம் எடுக்கிறது, பாஸ்வேர்டு எப்படி ரெக்கவர் பண்ணுறது, மொபைல் நம்பர் எப்படி சேஞ்ச் பண்ணுறது, நலவாரியத்தில் ரினியூவல் எப்படி பண்ணுறது, கிளைம் எல்லாம் எப்படி பண்ணுறது எல்லாமே நம்ம பார்த்துருப்போம். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நான் யூசர் நேம் பாஸ்வேர்டு எல்லாமே தெரியும், எல்லாம் கொடுத்து உள்நுழை எப்படி இருக்கும் நான் அதையும் கொடுத்துட்றேன். இங்கே பாருங்கள், யூசர் நேம் அண்ட் பாஸ்வேர்டு எல்லாமே கொடுத்து உள்ள வந்துட்டேன். வந்ததுமே இந்த பேஜ் வந்துடும். ஸோ இங்கே ரெட் கலர் இருந்ததுன்னா நீங்கள் ரினியூவல் பண்ணல அப்படின்னு அர்த்தம். ஒருவேளை 60 வருஷத்துக்கு மேலே இருந்ததுன்னா உங்களுக்கு ரெட் கலர் காட்டும். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா ரினியூவல் பண்ணிட்டீங்கன்னா இந்த மாதிரி க்ரீன் கலர் காட்டும். இதில் ரெண்டாவது ஆப்ஷன் இருக்குது, அப்லோட் ஃபோட்டோ அண்ட் சிக்னேச்சர் அப்படின்னு சொல்லிட்டு. அதில் தான் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து அந்த செயலை செய்ய போகிறோம். அதை ஓகே கொடுத்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா இதில் தொழிலாளியின் புகைப்படம் மற்றும் தொழிலாளியின் கையொப்பம் அல்லது இடது கை பெருவிரல் ரேகை வைக்கணும். ஸோ அதுக்கப்புறம் தொழிலாளியின் கையொப்பம் அல்லது இடது கை பெருவிரல் ரேகை. கையெழுத்து போடுறீங்கன்னா ஒரு ஒயிட் ஷீட்டில் கையெழுத்து போட்டு அப்லோட் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஸோ அதை கிராப் பண்ணி கரெக்டாக பண்ணிக்கலாம். ஒருவேளை இவங்க கையெழுத்து போட மாட்டாங்க, கையொப்பம் தான் வைப்பாங்க அப்படின்னா இடது கை பெருவிரல் ரேகையை நீங்கள் வச்சுட்டு அதில் கீழே எல்டிஐன்னு எழுதி அவங்களோட பேர் எழுதிருங்க. அப்படி எழுதி அப்லோட் பண்ணிட்டீங்கன்னா சரி. ஓகேங்களா? ஸோ இப்போ நம்ம இது மாதிரி பண்ண போகிறோம். ஸோ பண்ணதுக்கப்புறம் இதுக்கான ஒரு அக்னாலஜ்மெண்ட் நம்பர் எல்லாமே வரும். ஓகேங்களா? பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோவே நீங்கள் அப்லோட் பண்ணணும். அதுவும் 200 கேபிக்குள்ளே இருக்கணும். ஜேபெக்கு, PNG, PDF இந்த மாதிரி ஃபோல்டர் வந்து, அதாவது கோப்பை வந்து நீங்கள் பதிவேற்றம் செய்யலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. நான் இது எல்லாமே வந்து இப்போது அப்லோட் பண்ணிக்கிறேன். நான் ஆல்ரெடி சேவ் பண்ணி வச்சுருக்கேன். ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், நான் தொழிலாளியோட புகைப்படம் மற்றும் அவங்களோட கையெழுத்து இங்கே வந்து அப்லோட் பண்ணிட்டேன். இங்கே சப்மிட் அப்படின்னு இருக்குது, சப்மிட் கொடுத்துட்றேன். சப்மிட் கொடுத்து இங்கே பாருங்கள், எங்களுடன் பதிவு செய்வதற்கு நன்றி, உங்கள் திருத்த விண்ணப்பம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நம்பர் வந்துடும். விண்ணப்பம் ஒப்புதல் மற்றும் நிராகரிப்பு தொடர்பான நிலை உங்களுக்கு தெரிவிக்கப்படும் அப்படின்னு சொல்லி வந்துடும். ஸோ இப்போ நம்ம ஸ்டேட்டஸ் செக் பண்ணுறது அப்படின்னா நம்ம வந்து இதை வந்து காப்பி பண்ணிக்கணும். ஓகேங்களா? இப்படி பண்ணதுமே உங்களுக்கு வந்து மெசேஜ் வந்துடும். ஸோ அது போக பார்த்தீங்கன்னா இங்கே அப்ளிகேஷன் ஹிஸ்ட்ரி அப்படின்னு இருக்கும், அதில் நீங்கள் செலக்ட் பண்ணி ஓகேங்களா? இங்கே நான் கொடுத்ததும் பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், Tamil Nadu handloom and handloom silk weaving WWP அப்படின்னு இருக்கும். ஸோ இதில் பார்த்தீங்க அப்படின்னா 29/12/2025. ஸோ இவங்களோட ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பர் இருக்குது. ஃபோட்டோ டைப்பு, அதாவது டைப் பார்த்தீங்கன்னா photo and signature. Photo and signature தான் இன்றைக்கி வந்து அப்லோட் பண்ணோம். வந்தது இங்கே பாருங்கள், அப்ளைடு அப்படின்னு இருக்கும். ஸ்டேட்டஸ் அப்ளைடுன்னு இருந்ததுன்னா உங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, அப்ரூவல் பண்ணிடுவாங்க. ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி அப்ளை பண்ணாமல் இருந்தீங்க அப்படிங்கிற பட்சத்தில் ஸோ உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த ஸ்மார்ட் கார்டு வராது, நலத்திட்ட உதவிகள் எல்லாமே வரது கொஞ்சம் தாமதமாகலாம். ஓகேங்களா? ஸோ உங்களுக்கு அப்ரூவ்டுன்னு ஒரு 2 or 3 டேஸ்லேயே உங்களுக்கு அப்ரூவ்டு வந்துடும். ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி வழிமுறைகள் மூலமாக நீங்கள் ஆன்லைனில் பண்ணலாம். ஒருவேளை உங்களுக்கு தெரியல அப்படிங்கிற பட்சத்தில் நான் சொன்ன மாதிரி தான் வாட்ஸ்அப் நம்பர் கீழே இருக்குது, நீங்கள் மறக்காமல் நம்மளை கான்டாக்ட் பண்ணுங்கள். ஸோ எல்லா உதவிகளுமே நலவாரியம் சம்மந்தமானதோ எல்லாமே நம்ம பண்ணி கொடுத்துட்ருக்கோம். மற்ற ஒரு காணொலி சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பிரகாஷ். கடினமாக இருக்கிற மக்களே.